திருக்குறள் அதிகாரம் மூன்று நீத்தார் பெருமை. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. துறந்தார் பெருமை துணைக் கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக் கொண்டற்று. இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு. உரனெனும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரனெனும் வைப்பிற்கோர் வித்து. ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்பு உளார் கோமான் இந்திரனே சாலுங் கரி. செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்க லாதார். சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றமென்று ஐந்தின் வகைதெரிவான் கட்டே உலகு. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டி விடும். குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. அந்தணர் என்போர் அறவோர் மற்றெவ்வுயிர்க்குஞ் செந்தண்மை பூண் டொழுகலான். நன்றி.